இன்னும் சில மாதங்களில் தயாரிப்பாளர் சங்கத்திற்கு தேர்தல் நடைபெறவிருக்கிறது. தற்போது தலைவராக இருக்கும் கலைப்புலி தாணுவே மீண்டும் போட்டியிடுவாரா அல்லது வேறு யார் யார் போட்டியிடுவார்கள் என்பது பற்றி பெருத்த சலசலப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் டைரக்டர் சேரன் இந்த தேர்தல் விஷயத்தில் மிகுந்த பரபரப்புடன் செயல்பட்டு வருகிறார். ஒவ்வொரு முறையும் 1000 கனவுகளுடன் வரும் தயாரிப்பாளர்களுக்கு 10,000 வாட்ஸ் பல்புகளை எரிய விட்டுதான் ஜெயிக்கிறார்கள். 10,000 வாட்ஸ் பல்புகளை எரிய விட்டுதான் ஜெயிக்கிறார்கள், பதவிக்கு வருகிறார்கள். ஆனால் வந்த பின் அத்தனை பல்பையும் ஃபியூஸ் ஆக்கி சம்பந்தப்பட்ட தலைவர்களின் கல்லாப்பெட்டியில் மட்டும் கலர் கலராக பல்ப் எறிவதை வேதனையோடு கவனித்து வருகிறார்கள் வாக்களித்தவர்கள். இந்த நிலையை இந்த முறையாவது மாற்ற வேண்டும் என்று வாட்ஸ்அப் குரூப் ஒன்றை உருவாக்கி விவாதித்து வருகிறார்கள். அதில்தான் பொங்கியிருக்கிறார் சேரன். அவர் தனது வாட்ஸ்அப் பதிவில் கூறியிருப்பதாவது: தயாரிப்பாளர் நண்பர்களே, மூத்த தயாரிப்பாளர்களே, ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் நமது பிரச்சனைகள் குறித்து பேசுவதும் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காண இதுவே சரியான கூட்டணி என முடிவு செய்து அவர்களுக்கு வாக்களிப்பதும் பின்னர் 2 வருடங்கள் காத்திருந்து ஒன்றுமே செய்யவில்லை என புலம்பித் தள்ளுவதும் நமக்கு வாடிக்கையாக ஆகிவிட்டது. வரும் தேர்தலிலும் அதையே செய்யப் போகிறோமா? சற்று சிந்திக்கலாம். இதற்கு முன்னர் இருந்த பிரச்சனைகள் அப்படியேதான் இருக்கிறது. இல்லை, இன்னும் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு என்ன மாற்று வழி? எனது சிந்தனைகள் தயாரிப்பாளர் என்ற முறையில் இந்த முறை தேர்தலுக்கு முன் யார் யார் போட்டியிடப் போகிறார்களோ அவர்களிடம் நமது தயாரிப்பாளர்கள் அனைவரும் இருக்கும் சபையில் கீழ்கண்ட கேள்விகளை முன்வைக்க வேண்டும். அதற்கு அவர்களின் விளக்கமும் திறனும் தெளிவும் என்னவென்று தெரிந்த பின்னரே வாக்களிக்க வேண்டும். நமது கேள்விகள்: இதுவரை தயாரிப்பாளர்களாகிய நாம் சந்தித்துக் கொண்டிருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் உங்களிடம் என்ன தீர்வு இருக்கிறது? என்னென்ன பிரச்சனைகள் இருப்பதாக அதை தீர்ப்பதாக நீங்கள் உறுதி கொடுக்கப் போகிறீர்கள்? இந்த பிரச்சனைகள் தீர்க்க முடியாதபடி முன்னால் நமது தலைமைக்கு அல்லது நமது சங்கத்திற்கு இருந்த தடைகள் என்ன என்ன? அந்த தடைகளை நீங்களும் உங்கள் அணியினரும் எப்படி களைய முடியும் என நினைக்கிறீர்கள்? அதற்கான செயல்முறை என்ன இருக்கிறது? அந்த திட்டத்தை எங்களுக்கு சொல்ல முடியுமா? இந்த பிரச்சனைகளை தீர்வு கண்டு செயல்படுத்தி செய்து முடிக்க உங்களுக்கு எவ்வளவு காலகட்டம் தேவைப்படும்? நீங்கள் குறிப்பிட்டது போல திட்டம் செயல்படுத்த எந்த மாதிரியான ஒத்துழைப்பு தயாரிப்பாளர்களிடமிருந்து உங்களுக்கு தேவை? நீங்கள் கொடுக்கும் வாக்குறுதிகள் நீங்களே குறிப்பிட்ட காலக்கெடு செய்து முடிக்கவில்லை எனில் உங்கள் நிலை என்ன? தயாரிப்பாளர்களின் தொழில் சிறக்க உயர அடுத்த கட்டத்திற்கு நமது தொழிலை எடுத்துச் செல்ல உங்களிடம் உள்ள புதிய சிந்தனைகள், திட்டங்கள் என்ன என்ன? நமது சங்கத்திற்காகவும் நமது தயாரிப்பாளர் நலனுக்காகவும் உழைக்க 2 வருடங்கள் உங்களை அர்ப்பணிக்க தயாராகும் நீங்கள் தயாரிப்பாளர் சங்கத்திடம் இருந்து என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? இப்படி சில முக்கியமான கேள்விகளை முன்வைத்து அதற்கான சரியான நடைமுறைப்படுத்தக்கூடிய பதில்களை யார் தருகிறார்களோ அவர்களுக்கே நமது வாக்குகளை கொடுத்து தேர்ந்தெடுக்க நாம் தயாராக வேண்டும். எப்போதும் போல மறுபடியும் சிந்திக்காமல் சோதிக்காமல் வாக்களிப்போமேயானால் அந்த ஆண்டவனே வந்தாலும் நோ சான்ஸ். குதர்க்கமின்றி எடக்கமடக்காக பதில் சொல்லாமல் முறையாக இதை பற்றி கருத்து பதிவு செய்யுங்கள். கூடுதல் கருத்துக்களை தெரிவியுங்கள்.